சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு நினைவு மருத்துவமனையில் மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பது இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக காட்டுகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் பணியில் புற்றுநோய்த்துறை மருத்துவர் பாலாஜியை நோயாளியின் உறவினர் ஒருவர் கத்தியால் குத்தியதால் அவர் இரத்த காயங்களுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவரை கத்தியால் குத்திய இருவரை கைது செய்து போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதனால் மருத்துவர்கள் கொந்தளித்துள்ள நிலையில் காலவரையற்ற வேலை நிறுத்தம் போராட்டத்தையும் அறிவித்துள்ளனர். இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதல்வர் மு க ஸ்டாலின், கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் பாலாஜியை நோயாளியின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. இக்கொடுஞ்செயலில் ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவர் பாலாஜி அவர்களுக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளை அளித்திடவும் இச்சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்திடவும் ஆணையிட்டுள்ளேன். அரசு மருத்துவமனைகளை நாடி வரும் நோயாளிகளுக்கு நேரம் காலம் பார்க்காமல் உரிய சிகிச்சை அளிப்பதில் நமது அரசு மருத்துவர்களின் தன்னலமற்ற பணி அளப்பரியது. இப்பணியின் போது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல் நம் அனைவரின் கடமையாகும். இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் அரசு மேற்கொள்ளும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பது இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக காட்டுகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜியை மர்ம நபர்கள் பட்டப்பகலில் கத்தியால் குத்தியுள்ள சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. ஏற்கனவே கடந்த ஐந்தாம் தேதி திருச்சி இ எஸ் ஐ மருத்துவமனையில் அரசு மருத்துவர் முத்து கார்த்திகேயனை ஆறு பேர் கொண்ட கும்பல் தாக்கியதாக செய்திகள் வந்தன. அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பது இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக காட்டுகிறது. கொடுங்குற்றங்களை கூட எந்த இடத்திலும் துளியும் அச்சமின்றி குற்றவாளிகள் செய்யலாம் என்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்துள்ள ஸ்டாலினின் விடியா திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் எனவும் தெரிவித்துள்ளார். கத்தி குத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மருத்துவர் திரு பாலாஜிக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் அவரை தாக்கியவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கவும் தனது ஆட்சி எல்லா தவறுகளையும் ஏதேனும் மாய விளம்பர பிம்பத்தை கொண்டு மறைத்து விடலாம் என்ற எண்ணத்தை விடுத்து இனியாவது முதல்வர் என்ற முறையில் தனது தலையான பணியை சட்டம் ஒழுங்கை காப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்துகிறேன் எனவும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.